ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 2/2/2024 Kerala lottery கணிப்பு, நிர்மல் கம்பெனி, வெள்ளிக்கிழமை. அந்த கணிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்து நம்மக்கிட்ட வந்து கேட்டுருக்க கேரளா லாட்ரியோட பிப்ரவரி மந்த்து 2024 பிப்ரவரி மந்தோட ஃபாலோவிங் நம்பர், ஓகேங்களா? இந்த ஃபாலோவிங் நம்பருன்றது எப்போவுமே ஒரு மாதத்துக்கு நான் ஒரு 2 நம்பர் தருவேன். அது கண்டிப்பாக 2 நம்பரும் வந்து ஹிட் ஆயிரும், ஓகேங்களா? லாஸ்ட்டாகவே நம்ம கொடுத்த 4 digit following number 56507 6507 கொடுத்தேன். ஸோ இதுலேயே 2 ரிசல்ட் வந்துருச்சு, ஓகேங்களா? அதனால் இதை வந்து 6507 ஃபாலோயிங் நம்பர் பண்ண வேண்டாம். ஏன்னா இது கொடுக்கும்போது 750 ஒரு ரிசல்ட் போயிருச்சு. அடுத்தது இன்றைக்கி வந்து 570 ஒரு ரிசல்ட் போயிருச்சு. அதனால் ஃபாலோயிங் இந்த நம்பரை பண்ண வேண்டாம். நான் 4 டிஜிட் ஃபாலோயிங் நம்பர் நான் கொடுக்குறேன். எனக்கு வந்து ஃபோனு கிடைக்கக்கூடிய இடத்துல ஃபோன் வரும் அப்படின்னு எதிர்பார்த்த இடத்துல இன்னும் ஃபோன் வரல. ஸோ அவங்க இன்னும் இது வரைக்கும் வாங்கி தரல, என்ன பிரச்சனைன்னு தெரில. ஸோ நான் அதனால் சும்மா நானே வந்து கொஞ்சம் டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் வீடியோ போடுறேன். இப்போ அந்த ஃபாலோயிங் நம்பர் வந்து 1/2/2024 இன்றைக்கி வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு 1. அதனால் 2 10/2/2024, ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, சேனலை வந்து ஸ்கிப்பு பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் வீடியோவை நீங்கள் பாருங்கள். Don't skip. ஒரு ட்ரிக்ஸோ இல்லை ஒரு ஃபார்முலாவோ இல்லை ஒரு ஃபாலோயிங் நம்பரோ கொடுத்தோன்னா அந்த நம்பர் எங்கேருந்து கொடுக்க போகிறோம் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? இது வந்து 2 விதமாக பிரிய போகுது. Soft number, hard number. Soft number அப்படின்னா இந்த நம்பர் இல்லாமல் இந்த மாதம் 10ஆம் தேதிக்குள்ளே ஒரு கேம் நடக்காது அப்படின்ற மாதிரி 2 நம்பர் நான் தரப்போகிறேன். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், ஓகேங்களா? முதல் நம்பர் 0440, ஓகேங்களா? 0440 இது எல்லாருக்கும் தெரியும். நான் மந்த்து மந்த்து வந்து இந்த நம்பரை வந்து நான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ 40 4004 ஓகேங்களா? அடுத்தது 1441 ஓகேங்களா? நாளை பேஸ் பண்ண மாதிரி தான். அதே மாதிரி இந்த மாதம் ஃபுல்லாக ரிசல்ட் நடக்கக்கூடியது ஒரு நம்பர் ஒப்பீடு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 570 இதுதான் கீ நம்பராக இருக்க போகுது. கீ நம்பராக வந்து இந்த பர்டிகுலர் நம்பர் தான் வந்து இருக்க போகுது. 570 இதுதான் வந்து இந்த மாதத்துக்கான ஒரு கீ நம்பர். கீ நம்பர் அப்படின்றது இப்போ உதாரணத்துக்கு வந்து இங்கே 4004 அப்படின்னு வருது அப்படின்னா 405 உதாரணத்துக்கு சொல்கிறேன், 407 400 இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் வரும். இப்போ 04 நம்ம கொடுத்துருக்கோம். 045 047 040 ஓகேங்களா? இப்போ இந்த 14க்கு கணக்கில் பார்த்தீங்கன்னா 415 145 ஓகேங்களா? 417 147 410 140 இந்த மாதிரி இந்த நம்பர் நான் வந்து ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லி இதை நான் கொடுத்துட்டேன். ஸோ இந்த நம்பரில் இந்த 3 நம்பரும் வந்து இந்த மாதம் இந்த நான் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. எப்போ சொல்கிறேன், பிப்ரவரி 1ஆம் தேதி வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பேஸ்டு ஃபார் this month ஓகேங்களா? இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த நம்பர் கீ நம்பராக இன்னைக்கு இந்த மாதம் ஃபுல்லாக வலம் வரும் ஓகேங்களா? இந்த மாதம் ஃபுல்லாக இந்த கீ நம்பராக சொல்லிட்டு உங்களுக்கு வரம் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் நம்பர் கேட்டகரியில் இருக்குது. சாஃப்ட் நம்பர் நான் இந்த வீடியோவுக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறேன். அதாவது 2ஆம் தேதிக்கு 2ஆம் தேதி 2/2/2024 நிர்மல் கம்பெனிக்கு நான் வந்து கணிப்பு நான் கொடுக்குறேன். ஸோ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் சாஃப்ட் நம்பர். இந்த மாதம் இந்த நம்பர் கண்டிப்பாக இந்த பர்டிகுலர் டேட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்ற நம்பர். ஹார்ட் நம்பர் ஓகேங்களா? ஹார்ட் நம்பர் அப்படின்றது ரெண்டே நம்பர். ஏற்கனவே சொல்லி மாதம் மாதம் வந்து உங்களுக்கு சொல்கிறது ஹார்ட் நம்பர். இந்த ஹார்ட் நம்பர்ன்றது 28 82 28 82 85 58. இது வந்து ஹார்ட் நம்பர். இந்த ஹார்ட் நம்பர் வந்தாலும் ஒரு பேட்சை நோட் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா ஹார்ட் நம்பர் ரிஸ்க் எடுத்து, இது வந்து ரிஸ்க்கு, இது வந்து அன்ரிஸ்க்.
அன்ரிஸ்க்னா கண்டிப்பாக வந்துடும். நான் வந்து சேலஞ்சாக சொல்கிறேன், இது வந்து ஒரு 99% வந்துடும். இது வந்து ஒரு 10% வந்தால் வெயிட்டாக வரும். ஓகேங்களா? வெயிட்டாக வரும். இந்த நம்பருக்கும் நம்மளோட கீ நம்பரை ஜாயின் பண்ணால் 285 287 280. ஓகேங்களா? அதே மாதிரி தான் 825 82 827 820. இது வந்து ஒரு சாஃப்ட் ஆட் நம்பர். அடுத்தது 855 857 850 585 587 580. இது வந்து ஹார்ட் நம்பரில் இருக்கக்கூடிய ஃபாலோயிங் நம்பர். இந்த நம்பரை வந்து நான் நோட் பண்ணுறேன். எத்தனை நம்பர்? 1 2 3 4 5 6 6 6 12 நம்பர். தாராளமாக ட்ரை பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஆட் நம்பரை ரிஸ்க் எடுத்து நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ரிஸ்க் எடுத்து யூஸ் பண்ணலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பிப்ரவரி மாதம் நான் ஒரு கால்குலேட் போட்டேன். இந்த கால்குலேட்டில் நான் இப்படி தான் வரணும் இன்றைக்கி, இந்த பேட்டர்னில் இன்றைக்கி வரணும் அப்படின்னு பார்த்தேன். 570 இன்றைக்கி நோட் பண்ணுங்கள். இந்த கணிப்பு இந்த மாதம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். போன மாதம் டபுள்ஸு ட்ரிபிள்ஸில் ட்ராவல் ஆச்சு. இந்த மாதம் 570வை பேஸ் பண்ணாமல் ட்ராவல் ஆகும். இப்போது நாளைக்கு கணிப்பு 2/2/2024 DABC. இங்கே வந்து நாளைக்கு நம்ம அந்த வீடியோ, அடுத்த வீடியோ வர்றதுக்கு முன்னாடி, ஸோ நான் ஸ்ட்ராட்டஜி கணக்கில் தான் வந்து இந்த மாதம் வந்து ரன் ஆகும். ப்ளஸ் வந்து ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் வந்து நம்மளோட இந்த கீ நம்பர்ஸ். அப்படி கீ நம்பர்ஸில் நம்மளுக்கு வந்தது அப்படின்னா நம்மளோட ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் கீ நம்பர். ஓகேங்களா? ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் கீ நம்பர் அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், 7 5 7 0 இன்றைக்கி வந்தால் ரிசல்ட் அப்படின்னா இந்த 7க்கு ஸ்ட்ராட்டஜி, 5க்கு ஸ்ட்ராட்டஜி, மறுபடியும் 7க்கு, மறுபடியும் 0க்கு, 7க்கு 4 1, 5க்கு 3 2, அதே தான் 4 1 6 0க்கு 6 8. அப்போது இங்கே ஏ டி போர்டு 4 அல்லது 1, ஏ போர்டு 3 அல்லது 2, மறுபடியும் 4 அல்லது 1, 6 அல்லது 8. ஓகேங்களா?
இந்த பேட்டர்னில் இருக்கிறது நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து 4 டிஜிட் வந்து நாளைக்கு 4 2 1 8 ஹார்ட் நம்பர். ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு 4 2 1 8 ஹார்ட் நம்பர். இந்த 2 1 8 வந்து இந்த பேட்டர்னில் இங்கே வரும். இந்த 2 1 8 வந்து இந்த பேட்டர்னில் வரும். ஓகேங்களா? நம்ம எடுத்த இரண்டு நம்பர் இந்த ஆட் நம்பரில் இருக்குது. ஸோ இதில் சாஃப்ட் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது 2, அதாவது 1 2 4 6, 1 2 4 6, இது soft number. Again 4 3 1 8, 4 2 1 6. இதுலேயே வந்து 4 2 1 6 அப்படின்னு போச்சுன்னா, 4 2 1 6 போச்சுன்னா சாஃப்ட். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு கணக்கு சிம்பிளாக ஸ்ட்ராட்டஜி வச்சு கணக்கில் எடுத்தது இது. ஸோ ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு பேட்சை எடுத்துகிட்டு விடாமல் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. 415 எடுக்கிறீங்களா, 145 எடுக்கிறீங்களா, இந்த ரெண்டு 417 எடுத்தால் 147 எடுக்கணும். இப்போது நாளைக்கு டேட்டுக்கு 417 417 14 அப்படின்னா இதை ஒரு பேட்சாக ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை 410 எடுக்கிறீங்கன்னா 140, இது ரெண்டும் ஒரு பேட்ச், பேட்ச் 1 பேட்ச் 2 அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட எல்லாருமே எல்லா நம்பரையும் போடாமல் யாராவது குறிப்பிட்ட இந்த நம்பரை வந்து ட்ரை பண்ணலாம். நான் அடுத்தது கண்டிப்பாக இந்த 4 டிஜிட்டலுக்கான வீடியோக்கான விளக்கங்கள் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ நாளைக்கு வரக்கூடிய 4 டிஜிட் இதுவாக கூட இருக்கலாம். 1246, 4318, 4216. ரிஸ்கில் வந்து இருக்கிறது வந்து 4218. ஓகேங்களா? ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.